சொல்லியிருக்கிறார்கள். நமது சஆதி மதுரை மாவட்ட ஜமாஅத்துல் உலமாவுடைய தற்போது செயலாளர், ரயில்வே காலனியினுடைய இமாம் மௌலானா மௌலவி முஹம்மதுஇப்ராஹீம்ஸ ஆதி ஃபாசில் மலாஹிரி அவர்கள் சரியாக 5 நிமிடத்தில் நிறைவு செய்வார்கள் என்ற முழு நம்பிக்கையோடு அவர்களை அழைக்கிறேன்.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه. அல்ஹம்துலில்லாஹ். ஹஸரத் அவர்கள் ஏற்கனவே சொன்னதை போல 5 நிமிடம் என்று சொன்னார்கள். என்னுடைய பேச்சை சொல்லும் பொழுது சரியாக என்ற ஒரு வார்த்தையும் சொல்லிவிட்டார்கள். ஆகையால் அதற்குள் முடிக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். JMS அரபிக் கல்லூரி பட்டமளிப்பு விழாவின் தலைமையேற்று நடாத்தி கொண்டிருக்கும் இருக்கக்கூடிய மதுரை மாவட்ட அரசு காஜி ஹசரத் கிபிலா அவர்களே, பல ஆலிம்களுடைய ஜும்மா உரைக்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடிய அடையார் ஆலிம் ஹசரத் கிபிலா அவர்களே, மதுரை மாவட்ட மாநகர உலமாக்களே, வட்டார உலமாக்களே, வந்திருக்கக்கூடிய உலமாக்களே, அதுவும் குறிப்பாக மாப்பிள்ளைமார்களாக இருக்கக்கூடிய பட்டம் பெறக்கூடிய சாதி ஆலிம்களே, அனைவர்களுக்கும் மதுரை மாவட்ட ஜமாத் உலமா சபையின் சார்பாக அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். ஆலிம்களே, பட்டம் வாங்கக்கூடிய ஆலிம்களே, உங்களிடத்திலே நாம் சொல்லக்கூடியது ஒரு அன்பான ஒரு சொல். மதரசாவில் நீங்கள் எப்படி இருந்தீர்களோ அதுபோல உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அமைத்துக் கொள்ளுங்கள். கித்தாபு காலல்லா கால ரசூலுல்லா என்று சொல்லிக்கொண்டே நீங்கள் இருந்தீர்கள்.
கிதாபு அந்த பக்கத்தை மட்டும் நீங்கள் பார்த்து கொண்டிருந்தீர்கள். இன்னைக்கு அந்த பக்கத்தினுடைய சொந்தக்காரர்களாக மக்களை நீங்கள் சந்திப்பதற்காக நீங்கள் செல்கின்றீர்கள். ஹலால் ஹராம் இதனுடைய விஷயத்தை நன்கு அறிந்தவராக நீங்கள் இருக்கின்றீர்கள். அது எப்படி என்று செயல்பாடுகள் என்ற விஷயத்தை இன்னி நீங்கள் மக்கள் இடத்தில் நீங்கள் செல்வதற்காக நீங்கள் இருக்கிறீர்கள். இது ஒரு பெரிய ஒரு வாழ்க்கை. மக்கள் அப்படி இருப்பார்கள் இப்படி இருப்பார்கள் என்று எந்த ஒன்றும் இல்லை. உங்களுடைய உள்ளத்திலே ரப்பினுடைய பயத்தை மட்டும் வைத்துக் கொள்ளுங்கள். இறையச்சத்தை மட்டும் உங்களுடைய உள்ளத்தில் நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு எந்த விதமான பயமே இருக்காது. ரப்பை மட்டும் உள்ளத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய உடை உடுத்தக்கூடிய, மதரசாவில் உடுத்தக்கூடிய ஆடையை நீங்கள் இறுதி மூச்சு வரை நீங்கள் உடுத்த வேண்டும். மக்கள் அப்படி இருப்பார்களே, இப்படி இருப்பார்களே, கேள்வியெல்லாம் இப்படி வருமே, சுவால்லாம் இப்படி வருமே, எப்படி ஜவாபு சொல்ல போகின்றோம், எந்த சிந்தனையே உங்களுக்கே வேண்டாம். மக்கள் அருமையான மக்கள். நீங்கள் உங்களுடைய உள்ளத்தில் இறையச்சத்தை மட்டும் நீங்கள் வைத்துக் கொண்டீர்கள் என்றால் உங்களை மிகைப்பதற்கு உலகத்தில் யாரும் இல்லை. சொல்லக்கூடிய விஷயத்தை, ஹக்கான விஷயத்தை எடுத்து சொல்லுங்கள். பயமே உங்களுடைய உள்ளத்தில் வேண்டாம். ரப்பை மட்டும் உங்கள் உள்ளத்தில் வையுங்கள். உங்களுடைய காலடியில் அனைத்துமே வந்து விழுகும். ஆகையால் இதை ஒன்றே ஒன்று மட்டும் நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நீங்கள் மதரசாவில் எப்படி இருக்கிறீர்களோ வெளிரங்கத்தில் அதுபோல நீங்கள் இருங்கள். உங்களுடைய செயல்பாடுகள் அனைத்துமே காலெல்லாம் கால ரசூலுல்லா என்று மட்டுமே இருக்க வேண்டும். மக்கள் உங்களுக்கு பின்னால் இருப்பார்கள். மதுரை மாவட்ட ஜமாஅத்து உலமா சபை உங்களை வாழ்த்துகின்றது, உங்களுக்கு துவா செய்கின்றது. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
தக்பீர். அல்லாஹு அக்பர். தக்பீர். அல்லாஹு அக்பர்.